நாம அவருக்கு சீஷர் ஆவது மட்டுமல்ல, அவரை பின்பற்றுகிறவராய் இருக்கிறோமா? அதை நம்ம ரொம்ப கண்ணு கருத்துமா பார்க்கணும். இதை சொல்லும் போது எனக்கு அவருடைய சீஷர்கள் 12 சீஷர்கள் இருந்தாங்க. இவர்களை குறித்து விவேகானந்தர் ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு, ஞான தீபம் என்ற புத்தகத்துல. என்னன்னா, எனக்கு மட்டும் இயேசுநாதருக்கு கிடைச்ச 12 சீடர்கள் போல எனக்கு கிடைச்சாங்கன்னா நான் இந்த உலகத்தையே நான் என்ன செய்வேன், கலக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு, எழுதியிருக்கிறார். அதை நான் கண்ணால படிச்சிருக்கிறேன். அவருக்கு கிடைக்கல. ஆனால் தான் அவருடைய தத்துவமும் அவருடைய கொள்கையும் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவல. இன்னைக்கு உலகம் முழுவதும் ஆண்டவருடைய கொள்கை பரவி இருக்கிறது என்றால் அவருடைய சீஷர்களாகிய அந்த 12 சீடர்கள் மட்டுமல்ல, பவுலை போல தன்னை சீஷனாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் மூலமாகவும் பரவி இருக்கிறது. ஆனால் இந்த சீஷர்களை குறித்து நான் கொஞ்சம் தியானிக்கும் போது அந்த சீஷர்ல 2 பேரு, யாக்கோபு யோவான், 2 பேரும் அண்ணன் தம்பிங்க, ஒரு தாய் பிள்ளைங்க, ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க. அந்த தாய் என்ன செய்வா, ஆசைப்பட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு வரம் கேட்பான். ஏசப்பா, நீ எப்படியா இருந்தாலும் பிதாவினுடைய வலது பரிசத்துல போய் உட்காருவீங்க, அங்க உங்க ஆதீனத்துல நீங்க சிங்காசனம் விட்டு நீங்க உட்காரும் போது என்னுடைய பிள்ளையாகிய யாக்கோபும் யோவானும் உங்க 2 பக்கத்துல, வலது பக்கத்துல ஒருத்தன் இடது பக்கத்துல ஒருத்தன் உட்காரணும்னு நான் ஆசைப்படுறேன், அதை நீங்க அந்த வரத்தை கொடுக்கணும்னு சொல்லுவான். ஆனா இயேசு ஆண்டவர் அதை ரிஜெக்ட் பண்ணிடுவார். நான் தரமாட்டேன், அது என் காரியம் கிடையாது, பிதா யாரை நியமித்திருக்கிறார்கள் அவர் தான் என் வலது பக்கத்துல உட்கார முடியும், இடது பக்கத்துல உட்கார முடியும், அது பிதாவுடைய காரியம், என் காரியம் அல்லன்னு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவார். ஆனாலும் இந்த மத்த 10 பேர் என்ன செய்வாங்க, யாக்கோபு மேலேயும் யோவான் மேலேயும் எரிச்சல் ஆனார்கள் என்று பார்க்கிறோம். வேதத்தில் இருக்கு, எரிச்சல் ஆனார்கள். அந்த எரிச்சல் என்ன செஞ்சுது அவங்கள அப்படின்னாக்கா, பிதா அவர்களை கனப்படுத்தாதபடிக்கு அவர்களை என்ன செஞ்சுது, நடுவுல தான் உட்கார வச்சார். பாருங்க, அந்த எரிச்சல் இன்னைக்கு அவர்களை ஆட்டோமேட்டிக்கா அவர்களுடைய அந்தஸ்தை இழக்க வைத்தது. இன்னைக்கு யாக்கோபு முதல் ரத்த சாட்சியாய் மரித்தான், அவன் போய் வலது பக்கத்துல உட்கார்ந்தான். கடைசியா யோவான் மரிச்சா, அவன் வந்து இடது பக்கத்துல போய் உட்கார்ந்தான். அதுக்கு இடையில மரிச்சவங்க தான் இவங்கெல்லாம். அதுல ஒருத்தர் கேட்கிறார், இந்த யோவான்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், யோவானுடைய கடைசி அதிகாரத்துல பேதுருகிட்ட ஆண்டவருக்கு காட்சி கொடுத்து பேசிட்டு இருப்பார்.
அப்ப பேதுருவை பார்த்து சொல்வார், நீ வந்து என் மந்தையை மேய் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பார். அப்ப பேதுரு 20வது வசனம் பாத்தீங்கன்னா தெரியும், யோவான் எழுதின சுவிசேஷம் 21:20. பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனும் ராபோஜனம் பண்ணுகையில் அவர் மார்பில் சாய்ந்து, ஆண்டவரே உம்மை காட்டி கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனும் ஆகிய சீஷன் பின்னே வருவதை கண்டான். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றான். இதுதான் நம்ம புத்தி. இன்னைக்கு நம்மளை பத்தி நாம ஆராய்ந்து பார்க்க மாட்டோம், நம்ம கண்ணுல இருக்கிற உத்தரத்தை எடுக்க மாட்டோம், அடுத்தவன் கண்ணுல இருக்கிற துருப்பை தான் பார்ப்போம். இதுதான் நம்முடைய கையை வைத்து நம்ம கண்ணு குத்துற பிசாசுடைய தந்திரம். பிசாசு நம்மள ஒண்ணும் டைரக்டா ஹெல்ப் பண்ணல, உன் கையை எடுத்து உன் கண்ணை குத்திட்டு உன்னை செய்த ஆசீர்வாதத்தை இழக்க செய்யுது. இதுதான் பிசாசுடைய தந்திரம். இவன் பேசாம இருக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். 19வது வசனத்துல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த விதமாய் மரணத்திலிருந்து அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். பேதுருக்கு சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? என்னை பின்பற்றி வா. இவன் பின்பற்றி செய்யணும், சொன்ன ஒப்பு கொடுக்கணும். இவன் என்ன செய்யறான்? இவன் மூலையில உதிக்கிறத கேட்கிறான். என்னன்னு, ஆண்டவரே என் காரியம் ரைட்டு சொல்லிட்டீங்க, ஏதோ பின்னாடி வரான் பாரு யோவான், இவன் காரியம் என்ன அப்படின்னும் போது 22 ஆண்டவர் அவனுக்கு நச்சுன்னு பதில் கொடுக்கிறார், செவல் அறையிற மாதிரி. அதற்கு இயேசு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா. அதனால இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தரும் நம்முடைய மைண்ட்ல ஆழமா பதித்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, பின்பற்றி வா. நீ நானும் அவருடைய சீஷனாய் மாறிட்டோம். நாம இயேசுவை பின்பற்றி போகிறோமா, ஒரு சபையினுடைய கொள்கையை பின்பற்றி போகிறோமா, இல்ல சபை தலைவன் சொன்ன அந்த அவனுடைய கற்பனையை பின்பற்றி போகிறோமா, அல்லது பிசாசின் சொல்ற அந்த காரியத்தை பின்பற்றி போகிறோமா, இல்ல உலகத்தான் காண்பிக்கிற பாதையில பின்பற்றி போகிறோமா, எதை பின்பற்றி போகிறோம்? இங்க அதுதான் சொல்றாரு, ஒருத்தவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்ற கடவன் ஆண்டவர் சொல்றார். அப்பதான் பிதா உன்னை கனம் பண்ணுவார்னு. இப்ப இந்த பசங்க ஆண்டவரை பின்பற்றாம இந்த 10 பேரும் அவர்கள் மேல எரிச்சலானார்கள் என்று வேதம் சொல்கிறது. எரிச்சலானதுனால அவங்க பொசிஷனை இழந்து போனாங்களா? பிதா கனம் பண்ணவே இல்லைங்க. அவங்கள நடுவுல தான் உட்கார வச்சார், போய் தொலைவுன்ட்டு.
ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டு பசங்களும் என்ன செஞ்சாங்க, யாக்கோபும் யோவானும் வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே வந்து உட்காந்துட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா நடந்தது. எரிச்சல் ஆனதுனால பின்பற்றாமல் இவங்க மனசுக்கும் இவங்க மதிக்கும் இடம் கொடுத்து இவங்க சொந்தமா எரிச்சல் ஆனாங்க பாருங்க அவங்க பேர்ல. ஏன்னா இவங்க அதை கேட்கவே இல்லை, அவங்க அம்மா தான் கேட்டாங்க ஆசைப்பட்டு. அவங்க அம்மா ஆசைப்பட்டு கேட்டதுக்கு இவனு என்ன செய்யறாங்க, இவனு பேர்ல எரிச்சல் அடையலாமா நீனு? அதுவும் எரிச்சல் எப்ப அடையலாம்னாக்கா அவரு சாங்ஷன் பண்ண அடையலாம். அவரு என்ன செய்யல, சாங்ஷனே பண்ணல, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ரிஜெக்ட் பண்ண பிறகு நீ எரிச்சல் அவருக்கு வாய்ப்பே கிடையாது, வேலையே இல்லையே. அவர்தான் சொல்லலையே, யாருன்னு சொல்லலையே, பிதா யாருக்கு சித்தமோ அவர்தான் சொல்லிட்டார்ல. நீ எரிச்சல் அடையாத, ஜாலியா அவங்க கூட பழகலாம்ல, நீ ஏன் எரிச்சல் அடையிற? அந்த சவுல் காமகாரம் பார்த்ததை போலதான் பழைய ஏற்பாட்டுல முதல் ராஜா சவுல் ஆண்டவர் தான் அபிஷேகம் பண்ணார். ஆனா தாவீது அவனால கோலியாத்தை கொல்ல முடியல, தாவீது போய் கொல்றாரு வேலை மனுக்கிட்டு. கொன்ன பிறகு மக்கள் எல்லாம் அவரை பாராட்டுறாங்க. நீ கூட சேர்ந்து பாராட்டிட்டு போயேன், ஏன் அந்த பெருந்தன்மை வரல? எனக்கு 1000 கொடுக்குறாங்க, தாவீதுக்கு மட்டும் 10,000 கொடுத்தாங்கன்னு அந்த பொறாமைக்கு இடம் கொடுத்ததுனால அவன் வீணா போனான். இதுதான் ஏன் நம்ம கையை கொண்டு கண்ணை குத்துற கதை பிசாசு. இன்னைக்கு கிறிஸ்தவனாய் இருக்கிற நாம ஆண்டவரை ஃபாலோ பண்ணணும். அவருடைய குணாதிசயம் என்ன? அவர்கிட்ட பொறாமை கிடையாது, அவர்கிட்ட எரிச்சல் கிடையாது, அவர்கிட்ட மன்னிக்க முடியாத இருதயம் கிடையாது, அவர்கிட்ட இரக்கமற்ற சுபாவம் கிடையாது. நீ மற்றவனுக்கு இறங்குனா உனக்கு இறங்குவாரு. அவர் பாவிகளை நேசிக்க தான் வந்தன்றார். அப்ப பாவத்தை தான் வெறுக்கிறார். நாம என்ன செய்யறோம்? பாவத்தையும் வெறுக்கணும், அதை செய்யற பாவியுமே வெறுக்கணும். இதனால்தான் நம்ம அந்தஸ்தை இழந்து போறோம். அன்பாங்களே, இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதத்தை இழக்காத கிறிஸ்தவர்களாய் நாம் பின்பற்றக்கூடியவர்களாய் மாறும். ஆனால் தான் இங்க சொல்றார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் நீ நானும் அவருக்கு ஊழியம் செய்ய காரணம் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏதோ பாஸ்டர்மார் தான் ஊழியம் செய்யறாங்க, நாமெல்லாம் விசுவாசி நினைச்சிட்டு நீ தள்ளி போட்டுறாத, உன்னுடைய மண்ணள்ளி போட்டுருக்காரு. இன்னைக்கு யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அத்தனை பேரும் ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் தான். அவங்க தேரணும், தேறின ஊழியக்காரனா தேறின சீஷனா இருக்கணும்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமையில மெசேஜ் கொடுத்தோம். அது எப்படி தேற முடியும்னா உன் சுயநலத்துக்கு இடம் கொடுக்காம இருந்தாக்கா, கீழ்ப்படியாம காரியத்துக்கு இடம் கொடுக்காம இருந்தாக்கா, இந்த எரிச்சல் பொறாமைக்கும் கோபத்துக்கும் மன்னிக்க முடியாத இருதயத்துக்கும் இடம் கொடுக்காம இருந்தோம்னா நீ நான் தேறின புருஷனா. எப்ப தேறுவோம்? இயேசுவை பின்பற்றி நடக்கிற ஒரு சீஷனாய் மாறும்போது. இயேசு எந்த வழியில போனா யோவான் ஸ்நானகன் சொன்னாரு, என்ன சொன்னாரு? நான் இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவனும் பாதையை செவைப்படுத்துகிறவனுமா வந்தேன். இன்னைக்கு நீயும் நானும் ஒரு யோவான் ஸ்நானகனாய் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏனென்றால் அவருடைய இரண்டாவது நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாவது வருகையில நாம நம்மளுடைய இந்த வாழ்கிற இந்த உலகத்துல நம்ம கூட சக வாழ்கிற மனுஷனுங்கிற அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணவும் அவர்களுக்கு பாதை செவைப்படுத்தவும் தான் ஒன்னு என்னையும் ஆண்டவர் யோவான் ஸ்நானகனாய் ஒரு சீஷனாய் ஒரு சீஷனாய் நம்மளை தெரிந்து கொண்டார். அப்ப யோவான் ஸ்நானகன் என்ன செஞ்சான்? நான் இவர் பாதரட்சியை வாரை அவிழ்ப்பதற்கு நான் தகுதியற்றவன் என்று சொன்னான். தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு இக்காலத்து சீஷர்கள் இல்லது இக்காலத்து ஊழியக்காரர்கள் தன்னை தாழ்த்துவதை நாம விட்டு விட்டோம் என்றார். நான் சொல்கிறேன் அன்பாலே, இன்னைக்கு நம்ம தாழ்த்துறோமா? என்ன இப்படி சொல்றாங்க, நான் பரம்பற்ற வராரு, போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிறோம், நம்மளை விளம்பரப்படுத்திக்கிறோம். அன்பாலே, இதெல்லாம் தான் ஆண்டவர் அருவருக்கிறார். இது பிதா கனம் பண்ண மாட்டார். இன்னைக்கு பிதா கனம் பண்ணணும்னா இயேசுவை ஃபாலோ பண்ணு, இயேசுவை பின்பற்று. அவர் தாழ்மையின் ஆவியை பெற்றிருந்தார். நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் கொண்டு வந்த என்னிடத்துல கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அவரிடத்துல உட்கார பழகு, அவரிடத்துல கற்றுக்கொள்ள பழகு. அப்ப நீ உண்மையான சீஷனாய் சீஷியாய் மாறுவ. அன்பாலே, நேற்று ஒரு ஊழியக்காரர் கூடுகைக்கு போயிருந்தேன். உண்மையிலே இன்னைக்கு சபைகள் ஏன் தேக்க நிலையில இருக்கு, ஏன் சபைகள் இன்னைக்கு வளர்ச்சி இருக்குன்றத குறித்து ஒரு உண்மையை ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். நான் அழுது ஒப்பு கொடுத்து வந்தேன். அந்த சபையினுடைய ஊழியக்காரர்களாகட்டும், சபையில இருக்கிற விசுவாசிகளாகட்டும், அவங்களுடைய முதல் தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல அவர்கள் தேக்க நிலையில இருக்கிறதுனால்தான் சபை வளர்ச்சி கிடையாதுன்னு சொல்லுங்க. அவங்க தேக்க நிலையில இருக்கிறாங்க. அவங்க எங்கேயோ ஆண்டவரை தொலைச்சிட்டு உட்கார்ந்துக்கிறாங்க. எங்கேயோ ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம அவங்க சொந்த புத்தியில போயிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் இன்னைக்கு சபை வளராம இருக்கிறது. அப்ப சபையில இருக்கிற தலைமை போதகனும் சரி, அந்த பாஸ்டரும் சரி, அவருக்கு கீழே இருக்கிற ஊழியக்காரனும் சரி, அவருக்கு கீழே இருக்கிற விசுவாசிகளும் சரி, அவர் என்ன செய்யணும்? தன்னை தானே தற்சோதனை பண்ணி கொள்ளணும். நான் எந்த இடத்துல தேக்க நிலையில இருக்கிறேன், எந்த இடத்துல நான் வேதத்தை வாசிக்க மறந்து போனவனா இருக்கிறேன்? எந்த இடத்துல நானு ஜெபிக்க மறந்து போனவனா இருக்கிறேன்? எந்த இடத்துல ஆண்டவருடைய நல்மனம் பொருந்த மறந்தவனா இருக்கிறேன்? இந்த உலகத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறேன்னா கொஞ்சம் நம்மள ஆராய்ந்து பாருங்கள் என்று நேற்று அருமையான ஒரு செய்தி ஆண்டவர் கொடுத்தார். இம்மானுவேல் என்று சென்னையில ஏஜி சர்ச் வச்சிருக்கிறார் கொளத்தூர்ல. அந்த ஊழியக்காரர் வந்து அருமையான செய்தியை கொடுத்தார்கள். அது எனக்கு இருந்தது. நான் சபை அவர்கிட்ட போய் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா, சபை வளர்ச்சி குறித்து நான் இப்போது ரொம்ப அதிகமாக நான் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை ஆராயிற நிறைய புத்தகத்தை நான் படிக்கிறேன். இப்ப சமீபத்துல லேட்டஸ்டா கூட செனோரா பெந்தகாஸ்து தலைவராக டேவிட் பிரகாசம் ஐயா எழுதின ஒரு புத்தகம், சபை வளர்ச்சிக்கு திறவுகோல் என்ற ஒரு புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அதுல சொல்லப்பட்ட கருத்தை விட நீங்க இன்னைக்கு பேசின கருத்து எனக்கு வித்தியாசமாக இருந்தது. இதை புத்தக வாயில நீங்க என்ன செய்யுங்க, எழுதி அதை வெளியிடுங்கள், அநேக கிறிஸ்தவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி நான் அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். அன்பாலே உண்மை அதுதான். இன்னைக்கு தேக்க நிலை எதுக்காக இருக்கிறது என்றால், நாம் தேங்கி கிடக்கிறோம் குட்டையை போல, நாம் நாற்றம் எடுத்த குட்டையை போல நம்ம நாறிக்கொண்டிருக்கிறோம். அன்பாலே இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நாம ஓடுகிற நதியை போல மாறினோம் என்றால் நிச்சயமாக சபை ஆசீர்வதிக்கப்படும், சபை வளர்ச்சி அடையும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் வளர்ச்சி அடையும். இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம், இயேசுவை பின்பற்றக்கூடிய ஒரு சீஷனாய் நான் மாறணும். ஆண்டவரே பிதா என்னை கனம் பண்ணக்கூடியத நாங்க கனம் பண்ணக்கூடியவனாய் மாறணும்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். பிதா நம்மளை கனம் பண்ண வேண்டும் என்றால் நாம் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு சீஷனாய் மாற வேண்டும் என்பதுதான் உண்மை நிரந்தரம். அதுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உன்னை கொண்டு என்னை கொண்டு பெரிய காரியம் செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே நீர் கொடுத்த யோவான் 12:26 ஆண்டவரே எனக்கு ஊழியம் செய்வானா என்னை பின்பற்ற கடவன் சொன்னீங்க. அப்பொழுது அவர் பிதாவானவர் கனம் பண்ண சொன்னீங்களே, பிதாவானவர் என்னை கனம் பண்ணும்படியாக உம்மை பின்பற்றக்கூடிய ஒரு சீஷனா என்னை எங்களையும் இதை கேட்க போற யாவரையும் மாற்றுங்க. அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன். வல்ல தகப்பனே.